மற்ற எல்லாத்தையும் சமைக்கும் போது ஆமாம் போ அப்படின்னு ஒரே மாதிரியே சமைக்கணும்னு தோணும். முக்கியமாக நான்வெஜ் சமைக்கும் போது, அதுலேயும் இந்த பிரியாணி சமைக்கும் போது எதையாவது தலையில அரைச்சி ஊற்றி விதவிதமாக செய்யணும்னு தோணும். அப்படி நான் ஒரு முறை செஞ்ச ஒரு பிரியாணி தான் இந்த மட்டன் பிரியாணி காரசாரமா. அதுதான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார்ல ஒரு வெங்காயம், 2 தக்காளி, ஒரு கை கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், இது எல்லாத்தையுமே பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கணும். அடுத்து ஒரு 10-15 காஞ்ச மிளகாய், அதை வந்து வெந்நீர்ல ஊற வச்சிருந்தேன். அதையும் மிக்சி ஜார்ல சேர்த்து பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கணும். நான் இன்னைக்கு 1 கிலோ மட்டன் எடுத்திருந்தேன். அந்த 1 கிலோ மட்டனுக்கு கொஞ்சமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மஞ்சத்தூள் இதையே சேர்த்துட்டு ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்து குக்கர்ல நெய்யும் எண்ணெயும் சேர்த்துட்டு பிரியாணி பைசஸ், முந்திரி எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டேன். அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயத்தை நீட்டு வாக்கத்துல கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்ல பொன்னிறமா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். அடுத்து இது கூட வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே 1 ஸ்பூன் குக்கர்ல சேர்த்துருக்கேன். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அரைச்ச அந்த மல்லி பேஸ்ட்டையும் சேர்த்து அது கூடயே நம்ம இந்த சில்லி பேஸ்ட் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கணும். சில்லி பேஸ்ட்டு அது கூடயே சேர்த்து அரைக்கலாம். நம்ம தனியாக அரைச்சிட்டோம்னா இந்த பேஸ்ட்டு தேவையான அளவு சேர்த்துட்டு மீதி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதங்கணும். இது வதங்கினதுக்கு அப்புறம் 1 கப்பு தயிர், புதினா, கொத்தமல்லி, உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்துல நம்ம வேக வச்சிருக்க மட்டனை சேர்த்து இதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்க வேண்டியது. நான் இதுல வேக வைக்கும் போதே மஞ்சத்தூள் சேர்த்துட்டதுனால நான் இதுல மஞ்சத்தூள்லாம் சேர்க்கல. வேற எந்த ஒரு மசாலாவும் கிடையாது. நம்ம அரைச்ச பேஸ்ட் மட்டும் தான். இன்னைக்கு எனக்கு எந்த அளவுக்கு சாதம் தேவையோ அந்த அளவுக்கு ஒரு 650 கிராம் ஜீரக சம்பா அரிசி எடுத்திருந்தேன். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வீதம் சேர்த்துட்டு அது கூட லெமன் ஜூஸ், நெய் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அரிசியும் தண்ணியும் ஒன்னானதுக்கு அப்புறம் குக்கரை மூடி ஒரு 7 நிமிஷம் தம் போட்டு இறக்கிட்டேன். பிரியாணி யாருக்கு தான் பிடிக்காது, அதுலயும் மட்டன் பிரியாணி. இந்த மாதிரி காரசாரமான பிரியாணியை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. தக்காளி பச்சை மிளகாலாம் அரைச்சதுனால இதுல வேஸ்டேஜ்னு எதுவுமே கிடையாது, பட்டை கிராம்பு தவிர. பிரியாணிலாம் இளஞ்சூட சாப்பிட தான் நமக்கு பிடிக்கும். Okay friends, bye.